வணக்கம், welcome to oliveechi. இன்னைக்கு எங்களோட சேனலில் உங்களுக்காக நாங்கள் சஜஸ்ட் பண்ண போகிற படம் don't buy the seller. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்த கொரியன் படம் தான். இந்த படம் வந்து ஒரு crime thriller movie. இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு பார்க் ஹிகான். படம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சூஹியான் இந்த படத்தோட ஹீரோயின். இவங்க வந்து ஒரு ஆர்டினரியான ஒரு ஆஃபீஸ் ஒர்க்கர். இவங்க ஒரு டீல் பார்க்குறாங்க. அவங்க ஃபோனில் வர பாப்பப் ஆகுற ஒரு ஓஎல்எக்ஸ் மாதிரி ஒரு வெப்சைட்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு செகண்ட் ஹேண்ட் வாஷிங் மிஷின் வந்து சேலுக்கு வரதை பார்க்குறாங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் வரதை பார்த்த உடனே அவங்க வந்து அதை ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணுறாங்க. உடனே இம்மீடியட்டாக அதை ஆர்டர் பண்ணி பணம் கட்டி அந்த வாஷிங் மிஷின் வருது. அந்த வாஷிங் மிஷினை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி ஒரே நாளில் ஒரே தடவை கூட அது ஒர்க் ஆன மாதிரி தெரில, ஸ்டக் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ணுற ஒருத்தரை கூப்பிட்டு அது என்னன்னு பார்க்குறாங்க. அப்புறம் தான் தெரியுது அது ஒரு ஸ்கேம். அவங்க வந்து ஒரு ஸ்கேமில் மாட்டிக்கிட்டாங்க. அது ஒரு நல்லா ஒர்க் ஆகிற வாஷிங் மிஷின் இல்லை, ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறது. இது தெரிஞ்ச சூ சூஹியான் வந்து தன்னோட பணம் மொத்தமாக வேஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற கோவத்தில் வந்து அந்த வாஷிங் மிஷின் வாங்கின அந்த ஆளுங்க ஆளுங்களோட இது கமெண்ட்டு கீழே இல்லை அவங்க ஆடு கீழே போயிட்டு கமெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி இது ஒரு ஸ்கேமு, இது வந்து ஒரு ஏமாத்து வேலை, யாரும் வாங்காதீங்க, இது வந்து ஒரு ஃப்ராட் கேஸ் அப்படின்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணி எல்லா இடத்துலையும் கமெண்ட் பண்ணி அவங்கள வந்து ரிப்பீட்டடாக அவங்க போடுற எல்லா இதையும் வந்து சேலில் எல்லாத்தையும் சேல் பண்ணுற எல்லா விஷயத்துக்கு கீழேயும் கமெண்ட் பண்ணி அந்த சேலையெல்லாம் வந்து முடக்கிறாங்க. ஸோ இதை கேட்டு அவங்களுக்கு வந்து இதை இதை பார்த்துட்டு அந்த அந்த ஆள் வந்து இவருக்கு திருப்பி வந்து இதுக்கு மேலே ஸ்டாப் பண்ணலைன்னா உனக்கு வந்து விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி it be thread அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாங்க. அதையும் தாண்டி சூஹியான் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க கோவப்படுற அந்த ஆள் வந்து, அதாவது இவங்க மோதுறவங்க வந்து சாதாரண ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கோம், பட் அது கிடையாது. He is another psycho. So அதனால வந்து ஒரு சைக்கோ கூட மோதுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி இந்த படம் போகும். அதுக்கப்புறமா தொடர்ந்து இவங்க இவங்கள வந்து சூஹியானை வந்து எல்லா இடத்துலையும் மிரட்டுறது, அப்புறம் அன்வான்ட் ஃபோன் கால்ஸ் வர்றது, அப்புறம் வீட்டில் டோர் பெல் அடிக்கிறது, மிட் நைட்டில் யாராவது அவங்க வீட்டு முன்னாடி ஒரு ஆள் நிற்கிறது, இந்த மாதிரி நிறையா பிளாக்மெயில் பண்ணுறாங்க, பயமுறுத்துறாங்க கண்டினியூஸாக. அது பார்த்து சூஹியான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் போலீஸ் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க, கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்களா, அந்த அதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது, அவங்க அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுக்காக என்னென்ன கஷ்டப்படுறாங்க, பட் அவங்களால வெளியே வர முடியுதா இல்லையா, அந்த மாதிரி பல விதமான சஸ்பென்ஸ் நிறைஞ்ச ஒரு படம் தான் இது. இது ஒரு டைட் ஸ்கிரிப்ட் தான். இந்த படம் ஸ்டார்ட் டு எண்ட் வந்து உங்களை ஒரு edge of the seat movie தான். இந்த படம் வந்து கவர் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாடர்ன் ஆங்ஸைட்டி, இந்த இந்த காலத்தில் நம்ம ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுற ஸ்கேம் என்னென்ன, அதுக்கப்புறம் நம்மளோட டேட்டா லீக்கேஜ், இந்த ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கவர் பண்ணுற ஒரு சைபர் த்ரில்லர் இந்த படம். இது வந்து நமக்கு இந்த காலத்தோட ஒட்டி போகிற மாதிரி இருக்கிற ஒரு த்ரில்லர் படம் தான். இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.